Tamil சினிமாவில் 80-90 காலகட்டத்தில் பிரபலமாக இருந்தவர் நடிகர் ஜனகராஜ். இவர் ஒரு படத்தில் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா என்று கூறிய வசனம் இப்போதும் பல கணவர்மார்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த அளவிற்கு இந்த டயலாக் ஃபேமஸ். 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நகைச்சுவை கேரக்டரிலும் குணச்சித்திர வேடத்திலும் நடித்து பிரபலமானவர். ஆரம்ப காலகட்டத்தில் கமலஹாசன், ரஜினி படங்களில் அதிகம் நடித்துள்ளார். பின் பல வருடங்களுக்கு பிறகு விஜய் சேதுபதி, திரிஷா நடித்த 96 படத்தில் பள்ளி பாதுகாவலராக நடித்து இருப்பார். அந்த 96 படத்திற்கு பிறகு மீண்டும் ஜனகராஜனை சினிமா பக்கம் காணவில்லை. இந்த நேரத்தில்தான் நடிகர் விஜய் சேதுபதி தனது சோசியல் மீடியா பக்கத்தில் ஒரு புதிய படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கை வெளியிட்டுள்ளார். அது வேறு யாரு படமும் இல்லை, நடிகர் ஜனகராஜ் அவர்கள் தாத்தா என்ற குறும்படத்தில் நடித்து இருக்கும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தான் அது. அதில் அவர் உடல் எடை சுத்தமாக குறைந்து காணப்படுகிறார். இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் வருத்தமடைந்துள்ளனர். இன்னொரு பக்கம் படத்திற்கு வாழ்த்து கூறி வருகின்றனர்.